வணக்கம் மக்களே, india vs England test தொடர் மூன்றாவது மேட்ச்சில் வந்து india தோற்றிருந்த நிலையில் வந்து யுவராஜ் சிங் தன்னுடைய கருத்து தெரிவிச்சிருந்தார். நாம் எதிர்பார்த்த முடிவு நமக்கு கிடைக்கல, இருந்தாலுமே வந்து தோல்வியை ஒத்துக்கொண்டு தான் ஆகணும். ஆனால் அதில் சண்டை போட்ட விதம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அது மனதில் ரொம்ப நாளைக்கு நிலைத்து நிற்கும்னே சொல்லலாம். மேலும் ஜடேஜா, சிராஜ் ஆகியோர் கடுமையான நெருக்கடியிலும் பொறுப்பாக விளையாடினாங்க. ஒரு நமக்கான ஒரு பேட் லக், அதனால நம்ம தோத்துட்டோன்னே சொல்லலாம். இருந்தாலுமே வந்து மன பலத்திற்காக நாம் வந்து அந்த மரியாதை தரணும், இந்திய வீரர்களுடைய அவர்களுக்கு உண்டான மரியாதை நம்ம தந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து யுவராஜ் சிங் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாரு. மேலும் அடுத்த ஃபோர்த்து டெஸ்ட் வந்து 23ஆம் தேதி தொடங்குற நிலையில வந்து நாம் இந்த போட்டியை நோக்கி அடுத்த மனநிலையை நாம் செல்லணும் அப்படிங்கிற மாதிரி செலுத்தணும் அப்படிங்கிற மாதிரி யுவராஜ் சிங் அவர்கள் சொல்லியிருந்தார். மூணாவது testcricket டை பொறுத்த வரைக்கும் india ஓவரால் நன்றாக விளையாடி இருந்தாலும் கருண் நாயர் அவர்கள் கடந்த 3 வாய்ப்புகளையும் 3 டெஸ்ட் தொடர் மேட்சுகளையும் தோல்வியை, அதாவது வந்து ரன்களை அடிக்காமல் வந்து தோல்வியை தழுவு வைக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். அதனால் வந்து அவருக்கு பதிலாக யார் ரீப்ளேஸ் ஆவாருங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.